This video is sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi hello friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மணத்தக்காளி கீரை சூப் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மணத்தக்காளி கீரை சூப் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்போவுமே சூப்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சோடு ஊற்றிக்கோங்க, நிறையாலாம் வேண்டாம். எண்ணெய் ஊற்றாமையும் செய்யலாம், இருந்தாலும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் நல்லா இடித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், நல்லா ஒரு 5 சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறத போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வதக்கினாலே போதும், ரொம்பலாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமேல்ட்டு நம்ம அதுக்கடுத்து தக்காளி ஒரு அரை தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். அந்த அரை தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபுல்லாக இப்போ குக் ஆகணுன்றது கிடையாது, கொஞ்சம் ஆஃப் குக் ஆனாலே போதும். இந்த அளவுக்கு வந்தாலே போதும். நம்ம அதுக்கடுத்து நம்மளோட மணத்தக்காளி கீரை சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் கிடையாது, நம்மளோட ஒரு கை அளவுக்கு மணத்தக்காளி கீரை சேர்க்குறோம், அவ்வளோதான். ஒரு கை மணத்தக்காளி கீரை சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கும் போது கொஞ்சோட சுருங்கி வர ஆரம்பிக்கும். பார்த்திங்களா, சுருங்கி வர ஆரம்பிக்கா. இந்த மாதிரி சுருங்கி வர்ற ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த நல்லா சுருங்கி வருது. ஒரு கை போட்டோம்ல எவ்வளோ கம்மியாகிடுச்சு பார்த்திங்களா. இந்த மாதிரி சுருங்கி வந்ததுக்கப்புறமேட்டு இதில் நம்ம வந்து நல்லா ஒரு சொம்பு தண்ணி, அதாவது ஒரு கப்பு வந்து 2 கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. 2 கப்பு தண்ணி வச்சுனாதான் அது நமக்கு சுருங்கி வரும்போது ஒரு கப்பு தண்ணியாக வர்றதுக்கு சரியாக இருக்கும். நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 கப்பு தண்ணி எனக்கு இது கரெக்டாக வரும். இந்த ஒரு சொம்பு தண்ணி இது நல்லா நமக்கு வந்து வேகட்டும். இதை வந்து நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் மூடி போட்டு வேக வைக்கணுன்றது கிடையாது. மூடி போடாமல் நீங்கள் அப்படியே வேக வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து பூண்டு, மிளகு, ஜீரகம்லாம் அரைக்கணும். அது எவ்வளோ வேணும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ வாங்க. இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் பொருள் இடித்து சேர்க்கப்புறம் அது என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சோள ஜீரகம், கொஞ்சம் மிளகு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் இதில் மிளகாய் எதுவுமே சேர்க்காததுனால நம்ம காரமே இந்த மிளகு மட்டும்தான். இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேல்ட்டு வர மல்லி இருக்குது பார்த்திங்களா, அதுவும் கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. எல்லாமே இது வந்து ஒரு அரை ஸ்பூன் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 2 1.5 ஸ்பூன் வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. இதுவே நமக்கு போதும். இது கரெக்டான அளவாக இருக்கும். இதை போட்டு இடித்து நம்ம வந்து இப்போது வேக வச்சிட்ருக்கோம்ல, அந்த கீரையோடு நம்ம இப்போ சேர்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு, கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமேல்ட்டு வந்து நம்ம இப்போ இடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த பொருளை ஃபுல்லாக இடித்து சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். 1 2 இடித்தாலே நமக்கு போதும். ரொம்ப இடிக்கணுன்றது அவசியம் இல்லை. ஏன்னா இது ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறமேல்ட்டு நம்ம வேக வச்சு வடிகட்டி தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு போதும். இதை நான் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறமே நல்லா வாசனை வருது. இதை ஒரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. கீரைன்றதுனால நமக்கு வந்து சீக்கிரமே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் இப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் உங்களுக்கு ரெடி ஆயிரும். மணத்தக்காளி கீரை சூப் ரெடி ஆயிரும். இந்த மணத்தக்காளி கீரை சூப்பை வந்து நம்ம வயிற்று புண்ணு உள்ளவங்க, சளி உள்ளவங்க, இவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். சளிக்கு ஒரு நல்ல மருந்து. அதே மாதிரி குடல் புண், வாய் புண் இது எல்லாமே வந்து நமக்கு க்யூர் ஆகிரும். அதனால் இதை வந்து நிறைய எடுத்துக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கோங்க. இந்த காயில் வந்து இதில் கீரையில் வந்து காய் இருக்கும். காயவோ கீரையவோ பச்சையாக எடுத்துக்கக்கூடாது. இதே மாதிரி நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றுமே செய்யாது. இது நல்லா வேக வச்சுருங்க. அப்படின்னா தான் இதில் உள்ள சத்து எல்லாமே நமக்கு கிடைக்கும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டி சூப்பாக குடிச்சிக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் அது எப்படி செய்யலான்றது காட்டுறேன் வாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடித்து எடுத்துக்கலாம். வடிக்கும் போது நல்லா ஒரு பெரிய கண்ணுள்ள அரிப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா சூப்பு வடிக்கிறப்போ கொஞ்சம் அதில் உள்ள சத்தெல்லாம் அதிகமாக வேணுன்றதுனால இந்த மாதிரி பெரிய கண்ணுள்ள அரைப்பு யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை நம்ம வந்து வடித்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அவ்வளோத்தையுமே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்படி நல்லா ஸ்குவீஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இதில் உள்ள சத்து எல்லாமே இதில் இறங்கிரும். அதுக்கப்புறமேல்ட்டு இதில் வேணுங்கிறவங்க மஞ்சத்தூள் அப்படியே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எப்போவுமே வந்து நம்ம வந்து கீரை வந்து வேக வைக்கும் போது உப்பு சேர்க்க மாட்டோம். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு குடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். அருமையான மணத்தக்காளி சூப் ரெடி.
மேலும் இதே போல் வீடியோ தேவை என்றால் Mathu hema சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.